சுமந்திரனை நான் முழுமையாக ஆதரிக்கிற ஒருவன், அதை வெளிப்படையாகவே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வெளிப்படையாக ஆதரிக்கிறேன் என்றால் அவரிலே எந்த குற்றமும் இல்லை, எந்த பிழையும் இல்லை என்று அதற்கு அர்த்தம் இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் தலைவர்களுக்குள்ளே ஆளுமையும் அறிவும் தெளிவும் உள்ள ஒரு தலைவராக அவர்தான் இருக்கிறார். ஒப்பிடுகையில் அவருக்கு சமமான ஒருவர் மாற்றுக் கட்சிகளிலேயோ நம் கட்சிகளிலேயோ கூட இல்லை என்பது நிச்சயமான உண்மை. அந்த ஒப்பீட்டில் நாம் சுமந்திரனை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டி இருக்கிறது. இல்லாவிட்டால் எங்கள் நாட்டிலே என்ன நடக்கிறது என்றால், 10 பேர் சேர்ந்து ஒரு பொய்யை அடுத்தடுத்து சொன்னால் 11வதாக வருகிறவர் தானும் அதை பற்றி ஒன்றும் தெரியாவிட்டாலும் அந்த பொய்யை ஏற்றுக்கொண்டு பேசத் தொடங்குகிறார். இதுதான் நடக்கிறது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு சுமந்திரன் மீதான ஒரு கசப்பு பல பேராலே வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்றை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், சுமந்திரன் ஒரு சுயநலவாதி அல்ல. அவர் இன்றைக்கு இலங்கையிலே இருக்கக்கூடிய வக்கீல்களுக்குள்ளே தலை சிறந்த வக்கீல்களை எண்ணினால் குறிப்பிட்ட ஒரு சிலருக்குள்ளே வரக்கூடிய ஒருவர். ஒரு வழக்குக்கு அவர் வாங்கக்கூடிய அந்த ஃபீஸ் என்ற தொகையை என்னால் எனக்கு ஓரளவு தெரியும். அவர் நினைத்திருந்தால் இந்த அரசியலையே தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு தன் வாழ்க்கையை ரொம்ப தெளிவாக, சந்தோஷமாக, நிறைவாக வாழ்ந்திருக்க முடியும். அப்படி சில வக்கீல்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுமந்திரன் இந்த அரசியலுக்குள்ளே நுழைந்த பிறகு, போருக்கு பிறகான இந்த காலத்திலே அரசியலுக்குள்ளே நுழைந்த பிறகு எத்தனையோ பேர் அவரை திட்டிக் கொண்டிருக்கிற பொழுதும் அதை பற்றி கவலை இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் இந்த இனத்தினுடைய உயர்வுக்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இதை யாரும் மறுக்க முடியாது. பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்தாலும் சரி, அல்லது நாட்டிலே தமிழ் மக்களுக்காக ஏதாவது பிரச்சனை நடக்கிற பொழுதானாலும் சரி, முதல் முகம் கொடுக்கிறவர் அவராகத்தான் இருக்கிறார். சட்ட ரீதியாகவும் சரி, மக்கள் பிரதிநிதியாகவும் சரி, பாராளுமன்றத்திலேயும் சரி, அவர் கொடுக்கிற குரலுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. நம்முடைய தமிழ் பிரதேசங்களை ஆக்கிரமிப்பு செய்ய பல பேர் முற்பட்ட பொழுது அவர்தான் நீதிமன்றத்துக்கு சென்று வழக்காடி அந்த முயற்சிகளை எல்லாம் தோற்கடித்தவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தன்னுடைய மதம் சார்ந்து அவர் இயங்குகிறார் என்ற கருத்து முழுமையான பிழையான ஒரு கருத்து. அதை நான் தெளிவுபட சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்றபடியால் அவர் ஒரு கிறிஸ்தவ மத ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர் என்று சில பேர் ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தந்தை செல்வாவும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருந்தவர் தான். அவரால் தான் நம் இனம் சரியான முறையிலே வழிப்படுத்தப்பட்டது என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அவர் ஒரு கிறிஸ்தவ ஆதிக்கத்துக்கு உட்படாதவர் என்பதை நான் நிறுவனத்தோடு இந்த இடத்திலே சொல்ல முடியும். இந்து மதம் சார்ந்தவன் என்ற வகையிலே சொல்ல முடியும். சில காலத்துக்கு முன்பாக திருக்கேஸ்வரத்திலே ஒரு அலங்கார வளைவு வைக்கப்பட்ட பொழுது ஒரு பாதிரியார் தலைமையிலே ஒரு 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 வன்முறை கூட்டம் வந்து அந்த அந்த வளைவையெல்லாம் உடைத்து நொறுக்கிய செய்தி எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. அது புகைப்படத்தோடு பாதிரியார் நின்று அந்த செயலை செய்கிற படம் வந்தது.
ஒரு மதம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு புகழ்பெற்ற ஆலயத்திலே நடந்த இந்த வன்முறைக்கு கிறிஸ்தவ மதம் சார்ந்த அந்த மன்னார் பகுதியில் இருந்த பிஷப் உட்பட யாரும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இது ஒரு ஊகச் செய்தி அல்ல, நிரூபணமான செய்தி. உண்மையிலே அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும், கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இந்த நிலையிலே இந்த விடயம் பற்றி ஒரு வழக்கை தொடுத்து, மன்னாரிலே ஒரு வழக்கை தொடுத்து இன்று வரை அந்த வழக்கை நடத்தி கொண்டிருக்கிறவர் சுமந்திரன் தான். எனக்கு அவரோடு தொடர்புண்டு என்ற வகையிலே எனக்கு தெரியும். கிறிஸ்தவ மத போதகர்கள் அல்லது கிறிஸ்தவ மதம் சார்ந்த பெரியவர்கள் இந்த வழக்கிலே இவர் தலையிடக்கூடாது என்று கூட விரும்பி அவருக்கு நெருக்கடிகள் கொடுத்தார்கள். ஆனால் நீதிக்கு சார்பாக தான் இருக்க வேண்டும் என்பதற்காக மிக துணிவாக அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு அவர்தான் இன்றைக்கு நடத்தி வருகிறார். ஆகவே தான் எடுத்துக்கொண்ட அந்த விடயத்துக்கு நேர்மையாக செயல்பட்டு வருகிறார். அவரை வீணாக ஒரு கிறிஸ்தவ மதவாதியாக காட்ட நினைப்பது என்பது அவருடைய ஆற்றலை மழுங்கச் செய்வதற்கான ஒரு வேலை என்பதிலே எனக்கு சந்தேகம் இல்லை. அதுபோல புலிகளுக்கு எதிரானவர் என்ற ஒரு கருத்தை வைத்து உடனே அதை சொன்ன உடனே எல்லாரும் மனம் மாறுவார்கள் என்று அவர் மேலே பழி தூற்றி கொண்டு இருக்கிறார்கள். அது ஏன் அந்த பழி வந்தது என்று நான் நினைத்து பார்த்திருக்கிறேன். சுமந்திரன் தன்னுடைய அபிப்பிராயத்தை வெளிப்படையாக சொன்னார். பல இடங்களிலே சொன்னார். என்னவென்றால், தான் வன்முறைக்கு ஆதரவாளன் அல்ல. இது ஒரு ஜனநாயக நாட்டிலே இதை சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. எனக்கு வன்முறையிலே ஈடுபாடு இல்லை என்றால் நான் வன்முறைக்கு ஆதரவாளன் இல்லை என்று சொல்லுகிற உரிமை இருக்கிறது. அதைத்தான் அவர் தெளிவுபட வெளியிலே எடுத்து சொன்னார். இதை வைத்துக்கொண்டு அவர் வன்முறைக்கு ஆதரவாளர் இல்லை என்று சொன்னதற்காக அவரை புலிகளினுடைய எதிரியாக ஆக்க பார்க்கிறார்கள் இந்த மற்றைய தலைவர்கள். நான் உண்மையிலே சொல்வேன், நான் அதை பற்றி எழுதியும் இருக்கிறேன். சுமந்திரன் இதை வெளிப்படையாக தான் வன்முறைக்கு ஆதரவில்லை என்பதை வெளிப்படையாக சொன்னார். மற்ற கட்சிகளிலே இருக்கக்கூடிய பல பேரும் புலிகளுக்கு எதிரானவர்கள் தான். ஆனால் தாங்கள் ஏதோ இன்றைக்கு அவர்கள் புலிகளுக்கு எதிரானவர்கள், புலிகள் அவரோடு மோதி, புலிகள் அவர்களோடு மோதி இருக்கிறார்கள், பிறகு அவர்களை மன்னித்திருக்கிறார்கள். இன்று வரை அவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே புலிகளுக்கு எதிரான கருத்து தான் இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி இருந்து கொண்டு அவர்கள் ஏதோ சுமந்திரன் புலிகளுக்கு எதிரானவர் என்று குற்றம் சாட்டுவது என்பது பொருத்தம் இல்லாத விஷயம். ஆகவே நான் நிறைவாக சொல்லுவேன், சுமந்திரனிலே குற்றம் சாட்டுவது என்பது ஒரு கெட்டிக்காரன் இருந்தால் அவன் இந்த நம்முடைய இனத்துக்கு வருகிற நன்மை தீமைகளை எல்லாம் தடுத்து விடுவான் என்று நினைத்துத்தானோ என்னவோ, யாருடைய பின்னணியிலோ சுமந்திரனை இந்த இடத்திலே இருந்து ஒதுக்கிவிட வேண்டும் என்று பல பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். பல பேர் முயற்சி செய்கிறார்கள். வெளிநாடுகளிலே இருந்து வரக்கூடிய தங்களுடைய பணத்தை கொண்டு வரக்கூடிய பல பேர் பாராளுமன்றத்துக்குள் நுழைய வேண்டும் என்ற ஆசையோடு பல முயற்சிகள் செய்கிறார்கள். அவர்களுக்கும் சுமந்திரன் ஒரு இடைஞ்சலாகத்தான் தெரிகிறார். ஆகவேதான் சுமந்திரனை எந்தென்ன வகையிலே திட்டி தீர்க்க முடியுமோ ஊடகங்களை கைப்பற்றி கொண்டு அவர்கள் சொல்ல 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 மக்களும் அது உண்மைதானோ என்று நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை வந்திருக்கிறது. நடுநிலையோடு நான் சொல்லுகிறேன், எனக்கு சுமந்திரன் மீதான எந்த பற்றுதலும் தனிப்பட்ட பற்றுதலும் இல்லை, எந்த விருப்பம் இல்லை. என்னை பொறுத்தளவிலே இன்றைய நிலையிலே தமிழ் தலைவர்களுக்குள்ளே சுமந்திரன் அளவு ஆற்றலோடு நிதானத்தோடு ஒருவரும் இல்லை.
இனி யாராவது வரக்கூடும், வந்தால் நான் அவரை சிறப்பானவர் என்று சொல்வேன். இன்றைய நிலையிலே சுமந்திரனுக்கு நிகரான ஒருவர் இல்லை. சுமந்திரனை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப தவறுவோமானால் நம் இனத்துக்கு நாங்களே செய்கிற அது பெரும் தீங்காக முடியும் என்று நான் உறுதியாக கருதுகிறேன். ஆகவே தமிழ் மக்கள் அத்தனை பேரும் வாக்களித்து, சுமந்திரனுக்கென்று வாக்களித்து இந்த முறை அவரை பெரும் வாக்கு வித்தியாசத்தில் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், வேண்டுகோள். இதை சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடையாளம் மாறா அரசியல் மாற்றத்திற்கு MA Sumanthiran. வீட்டு சின்னம் இலக்கம் 1.